Contribution and leadership in achieving a world record by compiling and organizing over two hundred forty poems under the topic Kavi Vidu Thoothu alongside part of two hundred forty poems edited by Muthuswami alias Jnanasi. The compilation was pum- uh, published by Geetham Publications and released at forty-eight Chennai Book Fair. Recognized at a new world record has been officially resi- registered in Sigaram World Records. Congratulations all for your great support towards the two hundred forty poets.
ஒன்றும் இல்லை, அந்த பேர் தெரியும், இல்லை எம்எஸ் சுப்புலட்சுமி. நாங்கள் அதை வச்சு ரெண்டு பேர் பேசுவோம். அந்த மாதிரி இந்த புக்கு புக்கை ஒவ்வொரு பக்கமாக படிக்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. இந்த புத்தகத்தை பார்த்த அந்த ஒருங்கிணைப்பை பற்றி பேசுகிறதே பெரிய விஷயம். சாதாரணமாக புத்தக வெளியீட்டுன்னா ஆசிரியர் அப்படின்னு ஒருத்தர் பேர் சொல்லி நிறுத்திடுவோம் இல்லைண்ணா. இங்கே அப்படி இல்லை, இரநூத்தி நாற்பது பேர் ஒவ்வொன்றா சொல்கிறதுக்குள்ள சாயங்காலம் ஆகிடும். ரொம்ப மகிழ்ச்சி. நான் கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டேன். அது யாரும் ஒரு எங்களுக்கு இருக்கிற பிரச்சனை, வரும்போதே செல்ஃபி செல்ஃபி செல்ஃபின்னு. இப்போல்லாம் யாராவது செல்ஃபி எடுக்கிறதா இருந்தால் பயமாக இருக்குது. நிறைய பேருக்கு நம்ம நம்ம முகத்துக்கு நேராக ஃபெட்லைட் போட்டு ஃபோட்டோ எடுத்தாலே நல்லா இருக்காது சார். செல்ஃபி கூட சார் சில பேருக்கு தான் எடுக்க வருது, சில பேர் எடுக்கணுமே எடுக்கிறான். செல்ஃபி எடுத்துகிட்டு பாருங்கள், ஆதார் கார்டில் இருக்கிற மாதிரியே இருக்குது நம்ம மூஞ்சி. அதனால் ஒருத்தர் செல்ஃபி எடுக்க வந்தார், பயந்து பயந்து நிற்கிறதா இருக்குது. இது பரவாயில்லைங்க. ஒரு ஊரில் பேசிட்டு மேடையை விட்டு இறங்குறோம், ஒரு இருபது பேர் செல்ஃபி எடுத்தாங்க. சரி, மகிழ்ச்சியாக இருந்தேன். காரில் ஏற போகிறேன், ஒரு ஆள் தூரமாக இருந்து ஓடி வந்தார். Sir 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 sir, எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. சரி, நம்மக்கிட்ட போ நம்ம கூட ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ஒருத்தர் ஓடி வராரு பாட்டு மூச்சு வாங்க கிட்ட வந்து அப்படின்னு ஃபோட்டோ ஃபோட்டோ செல்ஃபி எடுத்தார். எடுத்து முடிச்சுட்டு கேட்டான் சார் அந்த ஆள், ஆமாம் நீங்கள் யார் சார்னா? ஏங்க யாருன்னே தெரியாமலையா செல்ஃபி எடுத்தீங்கன்னு? இல்லை சார், தூரமாக இருந்து பார்த்தேன், எல்லாம் உங்கள் கூட செல்ஃபி எடுத்தானுங்க, அதனால் எடுத்துட்டு நீங்கள் யாருன்னு சொன்னீங்கன்னா வச்சுக்கிறதா இல்லை டிலீட் பண்ணுறதான்னு முடிவு பண்ணிடுவேன்னா. அதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை சார். ஒரு ஒரு நல்ல புத்தகம் எங்கள் அண்ணன் சுத்தி அண்ணன் இங்கே அமைச்சதுக்கு அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு மிக வெற்றிகரமான எழுத்தாளர் நம்முடைய அன்பு சகோதரர் திரு நக்கீரன் கோபால் அவர்கள், ராசி ராசி அழகப்பன் அண்ணன் வந்து காலேஜில் பிரசிடென்ட்டில் எனக்கு சீனியர் எனக்கு சீனியரு கல்லூரியில் படிக்கும் பொழுதே ஒரு துறை சார்ந்த ஒரு அமைப்பை நடத்தியவர். இந்த மேடையில் பங்கு பெறுவது உண்மையிலேயே எனக்கு எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக இருக்கிறது. நாம் ஒரு புத்தகம் என்பது இந்த இந்த அரசு நாற்பத்தி எட்டாவது புத்தக கண்காட்சி. இந்த புத்தக கண்காட்சியை நடத்துவது என்பதே அரசுக்கு எல்லா சார்பிலும் நான் மகிழ்ச்சியும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலேயே புத்தகம் ஒவ்வொரு வீட்லேயும் போய் சேரணும். இந்த மாதிரி பத்து நாள் திருவிழா ஆக்குறோம். ஆனால் எத்தனை பேர் வந்து உள்ளே வராங்க, லட்சக்கணக்கில் வராங்க வராங்க போகும்போதும் சும்மா தான் போகிறாங்க. யார் கையிலும் பெரிய புத்தகம் இல்லை, வாங்க மாட்டாங்க. புத்தகம் வாங்கி குழந்தைங்களுக்கு கொடுங்க. குழந்தைங்களுக்காக எவ்வளோ சார், என் ஃப்ரெண்டு சார் படிக்கிறவன், அவன் சொல்கிறான், புக்கு வாங்குறது பற்றி இல்லைடா, இப்போல்லாம் புக்கு விலை ஜாஸ்தி ஆயிடுச்சுன்றான். நான் சொன்னேன், ஏன்டா புஷ்பா டூ எழுநூற்றம்பது ரூபா கொடுத்து போகிறீங்க, ஒரு இரநூத்தம்பது ரூபா புக்கு வாங்க முடியாதான்னு. நான் சொன்னேன், இல்லைடா, நீ நீ படிக்கலைன்னா கூட சரி, ஒரு புக்கு வாங்கிடு, வாங்கி படிச்சிடு, திரும்பவும் படிக்கலான்னு நினச்சா வச்சிடு, இல்லை உனக்கு பிடிக்கல வச்சுக்க. ஏன் உங்களுடைய நண்பர்களுக்கு ஒரு திருமண பரிசாகவோ கல்யாண பரிசாகவோ ஒரு வீட்டுக்கு போகும்போது அவங்களுக்கு அதை அன்பளிப்பாக கொடுத்துடு. உன் ஃப்ரெண்டு எப்படியும் படிக்க போகிறதில்ல, அவன் யாருக்காவது அன்பளிப்பாக கொடுப்பான். ஆனால் யாரோ ஒரு படிக்கிற படிப்பாளிக்கு அது போய் சேரும், அதுவே பெரிய தர்மம். அதையாவது பண்ணுனா அந்த மாதிரி பண்ணணும். நம்முடைய குழந்தைகளுக்கு புத்தகம் வாங்கி கொடுக்குற பழக்கத்தை எடுத்துகிட்டு வரணும். நம்ம எங் நம்ம அதெல்லாம் ஒன்றும் எப்போவுமே இந்த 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 இன்றைக்கு கவி விடு தூது என்ற புத்தகத்தை வெளியிட்டு இங்கே அற்புதமான முறையிலே திரு முத்துசாமி அவர்கள் இதை நிகழ்ச்சியை நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். சார், ஒரு இரநூத்தி நாற்பது பேரை இவங்க வந்து கவிஞர்களை ஒன்றிணைத்தார்கள், இல்லை இருநூத்தி நாற்பது கவிஞர்களை உருவாக்கி இருக்கிறார்கள். ரெண்டும் ஒன்று தான். இன்னொன்று, இருநூத்தி நாற்பது பேருக்கு வாய்ப்பு தந்திருக்கிறார்கள். ஒரு மனிதனுக்கு முன்னேற வேண்டும் என்றால் ரெண்டு விஷயம் கண்டிப்பாக, அவன் எவ்வளோ பெரிய திறமைசாலியாக இருந்தாலும் சரி சார், வாய்ப்பு அதிர்ஷ்டம் கொஞ்சம் இருக்கணும். வாய்ப்பு இல்லைன்னா உன் திறமையை வெளிக்காட்ட முடியாது. ஆக இருநூத்தி நாற்பது பேருக்கு வாய்ப்பு தந்ததற்கு திரு முத்துசாமி அவர்களுக்கு மிகப்பெரிய பாராட்டை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆளுக்கு ஒரு பக்கம். அதுவும் இந்த தூதுன்னு ஒன்று, ஒரு காலத்தில் தூதுன்னா அன்னம் விடு தூது, முகில் விடு தூது. இது முகில் விடு தூது அல்ல, கவி விடு தூது. இந்த நாடு இன்னும் எவ்வளோ நல்லா இருக்கணுன்றதுக்காக மாண்புமிகு தமிழக முதல்வர்களுக்கு இவர்கள் கொடுக்கிறார்கள். இந்த கேட்கும்போது கூட, இதெல்லாம் வேணும்னு கேட்கும்போது கூட அதை மைனஸாக இல்லாமல் நேர்மறையாக பாசிட்டிவ் திங்கிங்கில் எடுத்துகிட்டு போகிறது, இந்த சமூகத்திற்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்கிற எண்ணம் இந்த இருநூத்தி நாற்பது பேருக்கும் இருக்கிறது. அந்த இருநூத்தி நாற்பது பேரை ஐடென்டிஃபை பண்ணுறது பெரிய விஷயம் சார். வாய்ப்பு ரொம்ப முக்கியம். அது.
அடுத்த பத்து கவிஞர்கள், நெக்ஸ்ட் டென் கவிஞர்ஸ். கவிஞர் எஸ் சங்கீதா நாகராஜன், பாலமுருகன், கவிஞர் எஸ் கவிஞர் சே கலைவாணி, கவிஞர் எஸ் பாலமுருகன். அடுத்த பத்து கவிஞர்கள், நெக்ஸ்ட் டென் கவிஞர்ஸ். கவிஞர் எஸ் சங்கீதா நாகராஜன், பாலமுருகன், கவிஞர் எஸ் கவிஞர் சே கலைவாணி, கவிஞர் எஸ் பாலமுருகன்.
பாடியது என்னோட செவியோரம். மழைக்காலம் வந்துதான் மண் வாசம் வீசுது என்னோட ஊரோரம். மாடு கண்ணெல்லாம் ஓடி ஆடி திரிந்தது என்னோட தோப்போரம். நான் காத்து வாக்குல, நான் காத்து வாக்குல, நல்ல காத்து வந்து நான் தெம்மாங்கு பாடியது என்னோட செவியோரம். நல்ல காயும் கனியும் காய்ச்சிருக்கு, என்னோட சுவையும் அதில் இருக்கு. இது என்னோட நிலம்னு நான் சொன்ன காலம் அது எங்கே போனது? அது எங்கே போனது? அது எங்கே போனது? ஓ.